அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்பெஷல் டெட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் டெட்டுக்கு சர்வீஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும். வாங்கி அது எப்படி ஆன்லைனில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து நம்ம எக்ஸாமுக்கு வந்து அப்ளிகேஷன் போடுறப்ப அந்த சர்வீஸ் சர்டிஃபிகேட்டையும் வச்சு நம்ம வந்து இணைச்சி நம்ம ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் போடணும். அது எப்படி அப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். களஞ்சியம் ஆப்பு மூலமாக நம்ம சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. எப்படி எடுத்து இதை ஃபில் பண்ணி நம்ம அனுப்புறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இப்போ பாருங்கள், சர்வீஸ் சர்டிஃபிகேட் அது எப்படி ஃபில் பண்ணலாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நேம் ஆஃப் the teacher கேட்டிருக்காங்க. அந்த உங்களுடைய நேமை வந்து கேப்ஸ் லெட்டரில் எழுதிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் நம்ம எல்லாமே எழுதிடுவோம். அடுத்து நேம் ஆஃப் the post அப்படிங்கிறது வந்து எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து எந்த சப்ஜெக்ட்க்கு வந்தீங்க அப்படிங்கிறத எழுதிருங்க. Date of join the present post suppose தெரியல அப்படின்னா களஞ்சியம் ஆப்பில் வந்து எங்கே போய் நம்ம வந்து ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன் நான். அதுக்கடுத்து வந்து ஒர்க்கிங் டிபார்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக என்னங்கிறத அதை நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. Working in government aided private ஸ்கூல்னு கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட்னா கவர்மெண்ட்டுன்னு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, மென்ஷன் வெதர் ஃபுல் டைம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபுல் டைம் போட்டு டைம் ஸ்கேல்னு போட்டுக்கோங்க. Name of the school with postal address, அது உங்களுக்கு வந்து தெரியும், அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒர்க்கிங் டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க. அந்த ஒர்க்கிங் டிஸ்ட்ரிக் எதுவும் போட்டுக்கோங்க. உங்கள் ஸ்கூலோட யூடைஸ் கோடு. அதுக்கடுத்து வந்து குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட எமிஸ் ஐடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை போட்டுக்கோங்க. ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் எம்ப்ளாயி ஐடி கேட்டிருக்காங்க, அதை வந்து நீங்கள் வந்து எழுதிருங்க. டேட் ஆஃப் இனிஷியல் அப்பாயின்மெண்ட் வந்து எப்போ நீங்கள் ஆனீங்க அப்படின்னு தெரியலை அப்படின்னா நீங்கள் அந்த வந்து களஞ்சியம் ஆப்பில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நம்பரோடு இருக்கும், அதை வந்து நீங்கள் எழுதிடணும் இதில். அடுத்து நேம் ஆஃப் this post அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த போஸ்ட்டும் போடுங்க. டேட் ஆஃப் ரெகுலரைசேஷன் எப்போ ஆச்சு, டேட் வந்து இதில் தப்பாக எழுதிடக்கூடாது. அதனால் அதை கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து களஞ்சியம் ஆப்பில் போய் எப்படி இது வந்து இந்த டேட்டை வந்து எடுத்து நம்ம எழுதலாம் அப்படிங்கிற பற்றி நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இது எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஒரு இடைக்கு ரெண்டு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சரிங்க. கீழே வந்து உங்கள் சைன் போட சொல்லியிருப்பாங்க, நீங்கள் உங்களுடைய சிக்னேச்சரை போட்டுருங்க. அடுத்து யார்கிட்ட அட்டஸ்டேஷன் வாங்கணும் அப்படின்னா, மிடில் ஸ்கூலாக இருந்துச்சு, ப்ரைமரியாக இருந்தால் பிஓஸ்ட்டை வந்து நம்ம வந்து வாங்கணும். வாங்குறப்ப நீங்கள் மறந்துடாமல் கவுண்டர் சைன் வந்து மறந்துடாமல் வாங்கிருங்க. கவுண்டர் சீல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடாமல் வாங்கிருங்க. ஆர் போட்டு டிஓன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, அவங்ககிட்டே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இதை வாங்கி முடிச்சுட்டு ஆன்லைனில் இதை வந்து நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி இதை வந்து அப்ளை பண்ணணும், அப்லோட் பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம எப்படி களஞ்சியம் ஆப்பில் போய் எடுக்கிறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். எப்பயும் போல் நீங்கள் வந்து களஞ்சியம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணோடனே உங்களுக்கான பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுத்துருங்க. சரிங்களா?
நம்ம உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல பாருங்களேன், my ஆப்ஸ்ன்னு கொடுத்து இஎஸ்ஆர்னு கொடுத்துருக்காங்களா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே my apps இஎஸ்ஆர்னு கொடுத்துருப்பாங்க. பார்ட் 1, பார்ட் 2 கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்ட் 1-ஐ டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு லிங்க் வந்து வந்திருக்கும். பாருங்க, ஒரு நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், டவுன்லோடு இஎஸ்ஆர்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே பாருங்கள், do you want to view the older copy or download it again கேட்டுக்கு டவுன்லோட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு WPS ஆஃபீஸில் போய் ஓப்பன் கொடுங்க. கொடுத்தோடனே இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் வந்து டச் பண்ணிவிட்டு தேர்ட் பேஜ் இருக்கும், அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே கொடுத்துருப்பாங்க, என்ட்ரி லெவல் சர்வீஸ் போஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் நேம், அவங்க கோட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், சீனியாரிட்டி வைஸ் கொடுத்துருப்பாங்க, ஜாயினிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, டைம் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. இப்போ எப்போ வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் பீரியட் எப்போ அப்படிங்கிறதையும் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இதைத்தான் நீங்கள் வந்து அதை வந்து எழுதணும் நீங்கள். அதே மாதிரி கன்ஃபர்மேஷன் எப்போ அப்படிங்கிற டேட்டு தெரில அப்படின்னா இதை பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து எழுதிக்கோங்க, சரிங்களா? இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் அதில் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இப்போ இதில் வந்து ஃபஸ்ட் பேஜ் இருக்குது, ஒரு சிலருக்கு இது வந்து தேர்ட் பேஜ் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக அதை வந்து ஃபில் பண்ணிடுங்க. முடிச்சுட்டு திரும்ப பேக் வாங்க. திரும்ப பேக் வந்துட்டு பார்ட் 2 இருக்கா, அதை டச் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், ரெகுலரைசேஷன் அண்ட் ப்ரொவிஷன் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்களா, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இதுலேயும் கொடுத்துருக்காங்க பாருங்க, ப்ரொவிஷன் ஸ்டார்ட் எப்போ ஆரம்பிச்சிச்சு, எப்போ முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு என்னென்ன வேறு ஏதாவது பார்க்கணும் அப்படின்னாலும் இதிலே நீங்கள் வந்து பார்த்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் இதில் பார்த்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இதே மாதிரி இந்த குவாலிஃபிகேஷன் பாருங்கள், என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இதில் பார்த்துட்டு கரெக்டாக இதை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு are you sure you want to exit ஆப்னு கொடுத்துருக்கு, எஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வெளியே வந்துடுங்க, அவ்வளோதான். மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.